அம்மா, என்ன இங்கெல்லாம் ஒரு மழையே இல்லையா?
ஏமா?
எல்லாம் காஞ்சு போய் கிடந்த மாதிரி கிடக்குது, இப்படி வெயிலா இருக்குது.
இல்லம்மா, நேற்று சும்மா தூத்தா.
தூத்தலா?
ம்.
ஏம்மா இன்னைக்கு தூத்து தூத்துன்னு என் மானத்தையே வாங்குனீங்க, இன்னைக்கு தூத்தல்ங்கிறீங்க. இதை எங்காவது நான் வெளியில போய் சொல்லி இன்னும் என்னைய மானங்கெட பேசுறதுக்கா?
ஏம்மா தூத்தல் தூர்ச்சுன்னு சொல்ற, அதுக்குன்னு தூத்தோன்னு சண்டைக்கு வரையா?
என்ன தூத்தலு? யாரு தூத்தலு? என்ன தூத்தல் தூத்தல்ங்கிறீங்க?
என்ன உனக்கு இருக்கிறதுக்கு வாய் அதிகமாகவே போய்கிட்டு இருக்குது. நானும் கம்முன்னு இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியா?
சொல்றது ஏதாவது புரியுற மாதிரி சொல்றீங்க.
அப்புறம் என்ன?
மழை பெஞ்சுதான்னு கேட்டேன். தூத்தல் தூத்தல்னா
ஆமாம், அதான் தூத்தல் போட்டுதுன்னு சொன்னேன்.
அதான் என்ன தூத்தலே?
மழை தாம்மா தூத்தல் போட்டது, அப்படியே லேசாக தூரிக்கிட்டு இருந்தது.
ஓ, பொசு பொசுன்னு தூர்றது, அடமலையாட்ட பெய்யறது, அதுக்கு பேர் தூத்தல்.
ஆ ஆமாம், அது ஆமாம்.
சரி சரி. அன்னைக்கு இப்படி விட்டீங்களே, அதுக்கு பேர் என்ன?
எப்படி?
இப்படி கூடையை தூக்கி இப்படி விட்டீங்களே, அதுக்கு பேர் என்ன?
அது காற்றுல தானியத்தை தூத்துறது,
அது தூத்துறது, தூத்தல்.
அது தானியத்தை தூத்துறது, அது மழை தூர்றது தூத்தல்னு சொல்றது.
தூத்தல் தூறல்னு சொல்லுவாங்க. நீங்க தூத்தல் தூத்தல்னு அது மாதிரி ஏதாவது தூத்துறதாட்டு இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டேன் நானு. மழைக்கும் அதுக்கு என்னடா சம்பந்தம்? அதை கேட்டா அதுக்கு வேற சண்டைக்கு வந்துடுறீங்க.
நான் சண்டைக்கு வரனா? நீ பேசுறதெல்லாம் அப்படி பேசுறியா? நான் சண்டைக்கு வரனா?
என்னமோ மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுவாங்களே அந்த மாதிரி இருக்குது உங்களோடது.
இப்ப அப்படியே குண்டையில இழுத்தனா எப்படி இழுப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டியா நீயே?
எப்ப பார்த்தாலும் எங்களையே இழுக்கிறதுலே இருங்க.
அப்புறம் என்ன?
நம்ம தப்பு பேசுறோம் அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
ஏமா நான் தூத்தல் போட்டதுன்னு சொன்னது ஒரு தப்பா?
சரி, இப்ப என்னத்துக்கு அதை ஒடிச்சுக்கிட்டு ரெடியா நிக்கிறீங்க?
எனத்துக்கா இந்த எவ்வளவு பார்த்தா இன்னைக்கோட விட்டுரு, இன்னைக்கோட விட்டுறாமா.
இங்க வந்தா பாருங்க, என்னை சொல்லணும். மழை வேண்டாம் என்ன மாறி.